கம்பைநல்லூர் பகுதியில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் ashwagan அறிமுக கூட்டம் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. கம்பைநல்லூர் பகுதியில் Dharmapuri மாவட்ட அதிமுக கட்சியின் சார்பில் Dharmapuri நாடாளுமன்ற வேட்பாளர் ashwagan அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் நகர கழக செயலாளர் பூக்கடை ரவி, கழக கொள்கை பரப்பு செயலாளர் சிங்காரம், அம்மா பேரவை செயலாளர் எஸ் ஆர் வெற்றிவேல் முன்னிலை வகித்தனர்.
தன் பதவியில்
சிறப்பு அழைப்பாளர்களாக விவசாய அணி கழக செயலாளர் டி ஆர் அன்பழகன், அருள் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசுவாமி, முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் சிறப்புரையாற்றினர். இதில் Dharmapuri நாடாளுமன்ற வேட்பாளர் பூக்கடை ரவி அவர்களின் மகன் டாக்டர் ashwagan அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும் வெற்றிக்கனியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் பேசினார். பொதுமக்கள் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்க வேண்டும். அதிமுக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் திமுக அரசு நிறுத்திவிட்டது. குறிப்பாக தாலிக்கு தங்கம், அம்மா ஸ்கூட்டர், அம்மா வாட்டர் பாட்டில், அம்மா உணவகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நிறுத்தப்பட்டது என பொதுமக்களிடம் தெரிவித்து அதிக வாக்குகளை பெற வேண்டும். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை எனவும் பொதுமக்களிடையே பட்டித்தொட்டியெல்லாம் கொண்டு சென்று அதிமுக வேட்பாளர் ashwagan அவர்களுக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என தொண்டர்களிடையே முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் பேசினார்.
அப்ப தேர்தல் சமயம் அப்ப தேர்தல் சமயம் அரசியல் வியூகம் வைத்திருக்கிற ஒரு அரசியல்வாதி என்ன நினைப்பான் என்று சொன்னால், ஒரு தவறை செய்கின்ற பொழுது அந்த தவறு நம்முடைய இயக்கத்தை பாதிக்குமா, இதனால் பலன் உண்டா, நன்மை உண்டா என்று சிந்தித்து செயல்படுவோம் அரசியல்வாதி. ஆனால் சிந்தியுமே சிந்திக்காமல் வன்னியர் சமுதாயத்தினுடைய வாழ்வை மட்டும் சிந்தித்த ஒரே ஒரு தலைவன் எடப்பாடியார் அவர்கள். நன்றாக சிந்தித்து பாருங்கள். அந்த தேர்தலுக்கு முன்னால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை நமக்கு தரவில்லை என்று சொல்லி இருந்தால் நாம் அனைத்து பகுதியிலுமே வெற்றி பெற்றிருப்போம். அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வன்னியருக்கு கொடுத்த காரணத்தினால் தென் மாவட்டங்களிலே தென் மாவட்டங்களிலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதனால் ஆட்சி கட்டிலிருந்து அதிமுக போனதற்கு வன்னியர் சமுதாயத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்ததுதான் காரணம் என்று நான் சொல்லுகிறேன். தவறாக இருந்தால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு இருக்க வேண்டும்? இரண்டு நாளுக்கு முன்னால் அன்புமணி ராமதாஸ் பத்திரிகை பேட்டி கொடுத்திருக்கார், படித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திமுக வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்ததற்கு பின்னாலும் செயல்படுத்தவில்லை என்று சொல்லி அறிக்கை கொடுத்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் யாரோடு இருந்திருக்க வேண்டும்? அண்ணா திமுகவை பொறுத்தவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரை அம்மாவை புரட்சி தலைவருடைய வாசப்படியை தட்டியை தான் நம்மளோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதே போல அம்மாவை சந்தித்து தான் நம்மளோட கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதிமுக யாருக்கிட்டையும் போய் எங்கள்கிட்ட கூட்டணி வாங்கி கெஞ்சுற வழக்கம் வரலாறு கிடையாது. வந்தா வாங்க, வரலன்னா நாங்கள் தனியா நிற்போம் சொல்லி போராடுகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே கட்சி இருக்கு. எந்த கட்சி? விஜயகாந்த் கட்சி. பத்தே பேர் இருந்தா கூட கட்சி இருந்தாங்க.
கன்னியாகுமரியில் போய் கன்னியாகுமரியில் போய் நீங்க தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னீங்கன்னா நூறு பேர் வந்து நிற்பான். அங்க போய் பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொன்னீங்கன்னா அங்க நூறு பேர் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஆனா அவரும் கேட்கிறார், நான் அடுத்த முதலமைச்சர் என்றார் அன்புமணி ராமதாஸ். நீ பாட்டாளி மக்கள் கட்சியில உனக்கு தமிழ்நாடு பூரா கட்சி இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் நீ தனியாகவே போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கலாம் இல்லையா? நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம் இல்லையா? அடுத்து இருபத்தாறுல நீ முதலமைச்சர் ஆயிருக்கலாம் இல்லையா? எங்களிடம் கூட்டணி வருகிறேன் வருகிறேன் என்று சும்மா இருந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்துடுறோம் வந்துடுறோம்னு சொல்லி சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் நம்ம கிட்ட வரணும்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு எதையோ வாங்கிட்டு பேப்பர் வாங்கினோம் பேனா வாங்கினோம், நீ அந்த பக்கம் போயிட்ட. பரவாயில்ல. இது எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக போராடுகிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மகாபாரதத்தில் சொல்லுவாங்க, குரு வில்லுவித்தை கற்றுக் கொடுத்த குருநாதர் அர்ஜுனனை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த மரத்துல என்ன தெரியுதுன்னு கேட்டான். எல்லாரும் மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுதுன்னா. ஆனா அர்ஜுனன் மட்டும் தான் சொன்னானா, மேலே இருக்கிற பட்சி தெரிகிறது என்று சொன்னானா. அவருடைய கண்ணிலே தெரிகிறது பட்சி, அந்த பட்சி மட்டும்தான் அர்ஜுனனுக்கு தெரியும்னு சொன்னானா. அந்த மாதிரி யாரு என்ன சொன்னாலும் சரி, இந்த மொரப்பூர் பகுதியில் இருக்கிற அதிமுக காரு மக்களை சந்தித்து வெற்றியை மட்டுமே பெறக்கூடிய தகுதி படைத்தவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம தேர்தல் விட்டுருங்க. ஏன்னா எடப்பாடியார் என்ன சொன்னார் போன தேர்தலில், எங்களோட நீ கூட்டணி வைங்க, சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் வாய்ப்பு தரு, வெற்றி பெறுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி தரேன்னு சொன்னார். கொடுத்தாரா இல்லையா? அதுக்காக நீங்க நின்றுக்கணும். பரவாயில்ல, உங்களை நம்பி நாங்க இல்லை. பத்து புள்ளி எம்எல்ஏ வேணாம், நமக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிற பொறுப்பாளர் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள வச்சு நம்ம பண்ணிக்கிறோம். அது வேற. நம்மளுடைய குறிக்கோள் வெற்றி பெறுவது ஒன்றே, அது அதிமுக வெற்றி பெற வேண்டும். அதற்காக எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டு வெற்றி பெற செய்வது உங்களுடைய கடமை. உங்களுடைய உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டுக்கொண்டு Dharmapuri தொகுதி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அருமை சகோதரர் ashwagan அவர்களை அறிமுகப்படுத்துகிற வேளையில் நடைபெறுகின்ற அறிமுக செயற்குழு கூட்டத்துடைய தலைவர் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை பங்கேற்று நம்முடைய அணி அல்லது கழகம் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை, ஆலோசனைகளை அனுபவபூர்வமாக உணர்ந்ததை, அறிந்ததை உங்களுக்கு சொல்லுவதற்காக வருகை தந்திருக்கிற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் சிங்காரம் அவர்களே, மாவ மாநில விவசாய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கோவிந்தசாமி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கூட்டணியோடு இணைந்து பணியாற்றுவதற்காக தங்களை முழு நேரமும் அர்ப்பணித்துக் கொண்டு இருந்தாலும் கூட ஒரு அறிமுக நிலையில் இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியமானது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். தேர்தல் களத்தில் வாக்காளர்களை சந்திக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. பேரூர் கிழக்கு கிளைக்கழக செயலாளர்களாக இருந்தாலும் சரி, அணிகளுடைய அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி, உங்களிடத்திலே சேவகர்களாக, ஊழியர்களாக, தபால்காரர்களாகத்தான் இங்கே மேடையில் இருக்கிற நாங்கள் இருப்போம். அதை செயல்படுத்துகின்ற செயல் வீரர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். செயல்படுத்துகிற நம்மால் முடிந்தால் துணை புரிய வேண்டும். அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் அந்த வார்டிலே பகுதியிலே இருக்கிறவர்கள், பூத்திலே இருக்கிறவர்கள் நீங்களே கலந்து பேசி இந்த வீட்டை நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த வாக்காளர்களை நான் சந்தித்து பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுங்கள், பேசுங்கள், வீடு வீடாக போங்கள். போகிற போது நீங்கள் சொல்ல வேண்டியது வாக்காளரிடத்தில் பொதுமக்களிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, ஸ்டாலினும் வருகிறார், நாங்களும் வருகிறோம். அவர் தேர்தல் என்ன சொன்னார்? பெட்ரோல் விலை, டீசல் விலையை நாலு ரூபாய் மூணு ரூபாய் ஒரு லிட்டருக்கு குறைப்பேன் என்று சொன்னார். சொல்லி எவ்வளவு நாள் ஆகுது? மூணு ஆண்டு காலமாக ஆகுது. இப்போது என்ன சொல்லிக் கொண்டு வருகிறார்? முதல்ல நீங்க அவனை கேட்க வேண்டியது, ஏன்னா நாலு ரூபாய் மூணு ரூபாய் குறைக்க முடியாதவன் இப்ப எழுபத்தஞ்சு ரூபாய் அறுபத்தஞ்சு ரூபாய் குறைக்க முடியுமா? இவன் இருக்கிறது இங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர். டெல்லி என்பது தமிழ்நாடு மாத்திரமல்ல, இந்தியா பூராவும் சேர்ந்து வருகிற ஒரு மத்திய அரசாங்கம். அங்கே ஆட்சி அமைக்கிறவன் தான் குறைப்பதா குறைக்க முடியுமா என்பதையெல்லாம் முடிவெடுக்கக்கூடியவன் அவன். அவனிடத்தில்
காஞ்சிபுரம் சட்டமன்ற இடைத்தேர்தலிலே பூவால் செஞ்ச ஒரு ஆட்சி வச்சிருந்தாரு. யார்? பூக்கடை ரவி. அந்த ஆட்சி மட்டும் இல்லை, அதுல எழுந்த வாசகத்தை பார்த்து அம்மா நிறுத்திட்டு பூக்கடை ரவி கூட்டு பாராட்டி சென்றார்கள். புரட்சி தலைவர் பாராட்டப்பட்டவர் தான் பூக்கடை ரவி. அவருடைய புதல்வர் தான் நம்முடைய மருத்துவர் அசோகன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே வேட்பாளராக வேண்டுமென்றால் உங்களுக்கு புதியவராக இருக்கலாம், ஆனால் கழகத்தில் அவர் பழையவர் என்பதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். எனக்கு முன்பாக பேசியவர்களாம் மிக விரிவாக விளக்கமாக எடுத்து சொல்லிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். நானும் தொடர்ந்து அதையே சொல்ல விரும்பவில்லை. காரணம், இரண்டை நெருங்க இரண்டு மணி நெருங்க நேரம் ஆகிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நேற்றைக்கல்ல, கடந்த பல வருடங்களாக பல தேர்தலில் உங்களோடு இணைந்து நான் பணியாற்றி இருப்பது என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். அப்படி பணியாற்றுகிற நேரங்களிலே உங்களுடைய களப்பணியை பற்றி முழுவதுமாக நான் அறிந்தவன். அந்த பணி வீண் போகாத வகையில் நீங்கள் பெற்றிருக்கிற வெற்றி வாக்குகள் சொல்ல தொடங்கினால் நேரம் போதாது.
யார் யாரெல்லாம் சிறப்பாக பணியாற்றிருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் ஏமாத்துறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏமாத்துறவங்களை எப்படி திட்டிருக்கிற அடிச்சிருக்கணும்னு தெரியும். அப்படியெல்லாம் பண்ணதுனால நீங்களும் பக்குவமாயிட்டீங்க. சுருக்கமா சொல்ல போனால் இந்த மாதிரி தேர்தல் பணியாற்றுன்னு சொல்ற எங்களுக்கே ஆலோசனை சொல்ற அளவுக்கு நீங்க எல்லாம் பக்குவப்பட்டிருக்கிறீங்க. ஆக இந்த பக்குவத்தை வெளிப்படுத்துவதாக இந்த தேர்தல் முறை பணி இருக்க வேண்டும். இந்த ஒன்றியத்தை பொறுத்தவரை இரண்டாக பிரிக்கலாம். ஒரு பகுதியில் எடுத்துக்கொண்டால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துக்கும் பாமகவுக்கும் போட்டி இருக்கும். இங்க திமுக இல்ல. இன்னொரு பகுதிக்கு போனா அதிமுக திமுக போட்டி இருக்கும். அதை விட திமுக விட கொஞ்சம் விடுதலை சிறுத்தைகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமா அந்த நிலவரத்தை பிரிக்கலாம். ஆக அந்த திமுக ஓட்டை குறைக்கணும்னா நம்முடைய கடந்த கால வரலாற்றில் நம்முடைய வாக்கு வங்கி மற்ற எல்லா சமுதாயம் குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் சில பகுதியில் இருக்கும். ஆனா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியிலும் இருக்கின்ற ஒரு சமுதாயம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி அம்மா ஆகட்டும், ஆட்சி கட்டிலே அரியணை ஏறுவதற்கு முக்கிய முக்கிய பங்காற்றியவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வாக்கு வங்கி. கடந்த இரண்டு மூன்று தேர்தலில் நாம் வைத்திருந்த கூட்டணியின் தொடர்ந்து பாமக கூட்டணியை தொடர்ந்து அந்த வாக்கு வங்கியிலே சேதாரம் ஏற்பட்டிருக்கு என்பதை மறுக்க முடியாது. இதை நான் சுட்டிக்காட்ட காரணம், தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு இல்லை. இதை மனதிலே வைத்துக் கொண்டு பழைய பழைய வாக்கு வங்கியை முடிந்த அளவுக்கு திரும்ப பெறுவதற்குண்டான முயற்சியை எதிர்த்து களமாட வேண்டும். அதுவும் நன்றாக தெரிந்தது. இதை இரண்டையும் மனதிலே வைத்து நீங்கள் பழைய காலங்களில் பணியாற்றுவது போல் செயல்பட்டால் மற்ற ஒன்றியங்களை காட்டிலும் அதிக வாக்குகள் பெறுவதற்கு முன்னுதாரணமாக அமையும் என்பதை தெரிவித்து நீங்கள்லாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா, கேப்டன் அவர்களை வணங்கி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு வாய்ப்பளித்த ஐயா எடப்பாடி அவர்களுக்கும் அம்மையார் பிரேமலதா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு ஆறு வருஷம் டாக்டரா வேலை செஞ்சிருந்தேன், மக்கள் பணியாற்றிட்டு இருந்தேன். இப்பவும் அதே மக்கள் பணியாற்றதான் விரும்புறேன். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் எனக்கு வாய்ப்பளித்து இந்த வெற்றியை நம்ம தலைவர்களுக்கு கொண்டு சேர்க்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அறிமுக கூட்டமாக மொரப்பூர் கிழக்கு ஒன்றியம், மொரப்பூர் மேற்கு ஒன்றியம், கம்பைநல்லூர் பேரூராட்சி ஆகிய இந்த மூன்று பகுதிகளும் இந்த நிகழ்விலே எனக்கு முன்னாலே கருத்துக்களை வழங்கிய நிகழ்ச்சியிலே அத்தனை பேருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றிலே இந்த பகுதியில், அதாவது இந்த பகுதி என்றால் மொரப்பூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியிலே ஏழு ஊராட்சி ஒரு பேரூராட்சி பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு சேர்ந்த பகுதி. அந்த பகுதியிலே அன்றைக்கு உங்களோடு சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறிலே ரெண்டாயிரத்தி ஒன்னிலே பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி. இந்த பகுதியிலே மொரப்பூர் ஒன்றியத்தினுடைய ஒரு பகுதியிலே இன்றைக்கு எனக்கு முன்னாலே பேசிய சிங்காரம் அவர்கள் குறிப்பிட்டது போல திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் என்று, அண்ணா திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே என்று சொன்னார். அதே போல அங்கே திமுகவும் அண்ணா திமுகவும் தான் போட்டி என்ற நிலை சொன்னார். இரண்டாயிரத்தி ஆறு போட்டியிலே இந்த பகுதியில் செயல்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் அத்தனை பேருமே முழு முயற்சியோடு பணியாற்றிய காரணத்தினால்தான் இந்த பகுதியிலே ஏழு ஊராட்சி ஒரு பேரூராட்சியிலே திமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டாக இருந்து களத்திலே இறங்கிய பிறகு அன்றைக்கு பாலக்கோடு பகுதியிலிருந்து வருகின்ற பொழுது அங்கு எவ்வளவு அதிகப்படி வாக்குகள் இருந்ததோ அதையெல்லாம் சாப்பிடுற அளவுக்கு எங்களுக்கு வாக்குங்க இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இருபத்தி ஒன்பது வாக்கு சாவடியிலே இரண்டு வாக்கு சாவடியை தவிர மீதி இருபத்தி ஏழு வாக்கு சாவடியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிக வாக்குகளை பெற்று தந்த பகுதி இந்த மொரப்பூர் ஒன்றியத்தினுடைய ஒரு பகுதி. ஆக அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கூட்டா இருக்கிற நேரத்திலே இந்த மொரப்பூர் ஒன்றியத்தை அவங்களால ஆட்டவும் முடியல, அசைக்கவும் முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நிற்கிறது, திமுக தனியாக நிற்கிறது, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஆக இன்றைக்கு அந்த கூட்டணி தனியாக அவர்கள் இருந்தாலும் சரி, கூட்டாக சேர்ந்து நின்றாலும் சரி, அதை வெற்றி பெற செய்யக்கூடிய சக்தி படைத்த கழக உடன்பிறப்புகள் தான் இங்கே இருக்கின்றீர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்ம இந்த தேர்தல் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அனைவரும் சொன்னார்கள். இந்த இயக்கமானது இதே புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக ஒன்றரை கோடி தொண்டர்களாக இருந்த இயக்கத்தை இரண்டு கோடி தொண்டராக தொண்டர்களாக உருவாக்கிய தலைவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்திலே என்றைக்கு ஆட்சி போகும் என்பதை குறித்து இன்றைக்கு எதிரிகளும் துரோகிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சுட்டினார்கள். ஆனால் அத்தனைக்கும் மேலாக தொடர்ந்து வழக்குகள் நீதிமன்றத்தை நாடி அத்தனை வெற்றி பெற்ற தலைவர் தான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் என்றால் அது இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றேன், மக்களை மக்கள் மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் என்று அன்றைக்கு சொல்லி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தேர்தலுக்கு இறங்கினார்கள். அன்றைக்கு தான் நம்ம முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னந்தனியாக நின்று வெற்றி பெற்றது. இன்றைக்கு பல்வேறு வகையிலே நம்முடைய துரோகிகள் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தொண்டர்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் யார் என்றால் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் என்பதை மறுக்க முடியாது. அந்த பிரிந்து சென்றவர்களிடம் ஒருவர் ரெண்டு பேர் இருக்கலாம். அதற்கு பதிலாக இன்றைக்கு எடப்பாடியாருடைய தலைமை நாலரை ஆண்டு கால ஆட்சி பொறுப்பு, அவர் செய்த சீர்திருத்தங்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் அர்ப்பணித்து பணியாற்றிய அதையெல்லாம் ஏற்று இன்றைக்கு வெளியே சென்றவர்களை விட கூடுதலானவர்கள் நம்மிடம் வந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒருங்கிணைந்து கடந்த காலங்களில் அத்தனை பேருமே தேர்தல் பணி சிறப்பாக செய்தவர்கள் தான். அதனால்தான் இடைத்தேர்தல் ஆனாலும் சரி, பொது தேர்தல் ஆனாலும் சரி, எவரை பற்றி கவலைப்படாமல் பணியாற்றி நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக திகழ்கின்ற வகையிலே நீங்கள் பணியாற்றி இருக்கின்றீர்கள். தேர்தல் பணி ஆற்றியவர்கள் தான். இன்றைக்கு இந்த காலகட்டத்திலே பார்த்தோம் என்றால் முன்பு போல இல்லாமல் இன்றைக்கு எண்பத்தி ஐந்து வயதுக்கு முதிர்ந்தவர்கள் எல்லாம் வீட்டிலே இருந்து வாக்களிக்கலாம் என்ற ஒரு கருத்து. அதே போல மாற்றுத்திறனாளிகளும் வீட்டில் இருந்து வாக்களிக்கலாம் என்று அவர்கள் பட்டியல் எல்லாம் இன்றைக்கு தயார் செய்து விட்டார்கள். அந்த பட்டியல் தயார் செய்த பிறகு அதை யார் அவர்களிடம் என்று வாக்கு வாங்குகிறார்கள் என்றால் B L O, block booth level officer. நாம பூத் லெவல் ஏஜென்ட் ஒவ்வொருத்தர போட்டுக்கிறோம் ஒரு ஒரு பூத்துக்கும். அதுக்கு மேல பூத் கமிட்டி போட்டிருக்கிறோம் பத்தொன்பது பேரு. அதே மகளிர் குழு அமைச்சிருக்கோம், எல்லாரும் பாசறை அமைச்சிருக்கோம். இதுல ஒருங்கிணைந்து அந்த பூத் லெவல் ஆபீசருங்க போய் அந்த வாக்குகளை அந்த முதியவர்களிடமும் மாற்றுத்திறனாளிகளிடமும் தவறாமல் அவர்கள் அவர் தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக தான் இந்த இதை கோடிட்டு காட்டுகிறேன். ஆகவே இதை நாம் முழுமையாக கவனித்து நாம் அந்த வாக்குகளை நாம் பெறுவதற்குண்டான முயற்சி எடுக்க வேண்டும். குறுகிய காலம் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அதிலே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் வர வேண்டும் என்றால் ஒரு மூன்று நாட்கள் தான் வர முடியும். ஆகவே எங்கள் பகுதிக்கு வேட்பாளர் வரவில்லை, இந்த பகுதிக்கு வேட்பாளர் வரவில்லை என்று யாரும் கருதாமல் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் குறை சொன்னாலும் கூட வேட்பாளர் வெற்றி பெற்ற பிறகு வர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு வரக்கூடிய ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அசோகனை ஆதரித்து வாக்குகளை சேகரிக்க வருகை இருக்கின்றார். அவர் நம்முடைய Dharmapuri தலைமையிடமாக கொண்டு வள்ளலார் கிரவுண்ட்.
நன்றியுரை நகர கழகத்தினுடைய செயலாளர் தனபால் அவர்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்பவர்களும் தேசிய முற்போக்கு கூட்டணி கழக உடன்பிறப்பவர்களும் அனைவருக்கும்.
நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் காலத்திலே அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே இரு திட்டங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு என்னென்ன அவர்கள் பொய்யான வாக்குறுதியை தந்து மக்களை ஏமாற்றுகின்ற வாக்குறுதியை தந்தார்கள் என்பதையும் தெளிவாக எடுத்து பேசி கடந்த காலங்களில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே நாம் செல்கின்ற பொழுது ரெட்டலைக்கு வாக்களிங்கள் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு இருக்கிற உண்மை நிலவரத்தை நீங்கள் எடுத்து பேசி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்துடைய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருவார். வந்த பிறகு அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்படும். பள்ளியிலே படிக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்கிய மடிக்கணினி கூட, லேப்டாப் கூட இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. அதையெல்லாம் நீங்கள் தெளிவாக எடுத்து பேச வேண்டும். திருமண உதவித்தொகை நிறுத்திட்டாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு இருசக்கர வாகனம் மானியத்தில் கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க. இப்படி பல்வேறு வகையிலே மக்களுக்கு விரோத போக்கை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் இன்றைக்கு வரி உயர்வு ஏற்றிருக்கிறார்கள். இப்படி விலைவாசி ஏற்றம் இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும். அதற்காக பொதுமக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய இயக்கத்திற்கு வாக்களியுங்கள். எங்களுடைய வேட்பாளர் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகளை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றுவார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாலும் வெற்றி பெற்ற பிறகு மக்களை சந்திக்கின்ற அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகட்டும் சட்டமன்ற உறுப்பினராகட்டும் இருப்பார்கள். மற்றவர்களைப் போல ஓடுகாலியாக இருந்து ஓட மாட்டார்கள் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்தி தொடர்ந்து வரக்கூடிய பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது குறுகிய காலத்தில் இருக்கிறது. அன்றைக்கு நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற கூட்டணி கட்சியின் சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் எல்லாம் அந்தந்த வாக்குச்சாவடியில் இருக்கின்றவர்கள் நீங்களும் அவர்களை ஒருங்கிணைத்து நாம் ஒன்றுபட்டு பல்வேறு கருத்துக்களை எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் முழுமையாக உள்வாங்கி இருக்கிறீர்கள். அதையும் முழுமையாக பயன்படுத்தி நாம் வெற்றி என்ற ஒரு இலக்கை அடைவதற்கு அவரவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதி ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய இரண்டு வாக்குச்சாவடியாக இருந்தாலும் சரி, மூன்று வாக்குச்சாவடியாக இருந்தாலும் சரி, நாலு வாக்குச்சாவடியாக இருந்தாலும் சரி, எட்டு வாக்குச்சாவடியாக இருந்தாலும் சரி, அதை ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்க்கின்ற பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் தம்பி ashwagan அவர்களுக்கு இரட்டலை சின்னத்திலே அதிகப்படியான வாக்குகளை பெற்று தரக்கூடிய வகையிலே அது அமைய வேண்டும், அமைய வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.